இந்த கடல் தண்ணி எடுத்து எல்லா மூலை மூலைக்கும் தெளிக்கணும்.
ம்ஹ்ம்.
எப்படி தெளிக்கணும்னா, உள்ளேருந்து தெளிச்சுக்கிட்டு வாசலுக்கு வரணும், தவிர வாசல்லேருந்து உள்ளே போகக்கூடாது.
ம்.
வீடு மொட்டை மாடி செகண்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் சரி, தேர்ட் ஃப்ளோர் இருந்தாலும் சரி, தெளிச்சுக்கிட்டே ரோடு வரையும் கொண்டு வந்து விட்டுறணும். இந்த மாதிரி தினைக்குமே மஹ்ரிப் தொழுவை, மஹ்ரிப்னா ஆறு ஆறரை மணிக்கு மேலே சாயந்தரத்தில் பாங்கு சொல்லுவாங்க, பள்ளிவாசலில் பாங்கு சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் ஒரு டைம் வச்சிங்க, ஆறரை மணின்னு வச்சிங்க, ஆறரை மணிக்கு மேலே கம்பல்சரி தினைக்கும் பண்ணணும். ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டில் எடுத்து வந்தாலே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரும்.
வரும். ம்.
அந்த பதினஞ்சு நாளைக்கு இதை நீங்கள் சொத்து கிடையாது, காசு கொடுத்து வாங்க போகிறதும் கிடையாது, ஓசியில் கிடைக்கிறது தான். இதாவது செய்யுங்க. எடுத்து வந்து வச்சுக்கிட்டு தினைக்கும் நீங்கள் தெளிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தரித்திரன்றது குறையும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, பீச் இல்லை இப்போ எங்கள் ஊரில். இப்போ சில ஊரில் திருச்சியிலலாம் சில ஊரில் பார்த்தீங்கன்னா மதுரை பீச் இருக்காது. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன போய் பண்ணலாங்கன்னா சுத்தமான ஆறு, இப்போ கங்கா, கோதாவரி இந்த மாதிரி ஆறுங்க வருது பாருங்க. நிற்கிற தண்ணி, குட்டையோ குளமோ சொல்லலை, ஒரு ஆறு இருக்குது பாருங்க, அந்த ஆறுலேருந்து தண்ணி எடுக்கலாம்.
ஓடுற தண்ணி.
ஏன்னா அது நிறைய மூலிகைகள் கலந்து, நிறைய மலைகள் கலந்து, நிறைய ஊருங்களை கலந்து, ஸ்டேட்டு கலந்து இயற்கையாகவே வர்றது தான் அந்த தண்ணி.
இயற்கையாவே கிடைக்குது.
புரியுதுங்களா? அதில் வந்து நிறைய ஜீவராசிகள் வாழும். அதுலேயே தான் வந்து நிறைய கலந்துருக்கு. ப்ளஸ்ஸு மைனஸ் நிறைய பாசிட்டிவான விஷயமும் இருக்குது, நெகட்டிவான விஷயமும் பண்ணலாம்.
ம்.
அதில் நீங்கள் ரெண்டு பாட்டில் எடுத்து வந்து கூட நீங்கள் வீட்டுள்ள தெளிக்கலாம்.